இதுக்கு முன்னாடி எப்படி பார்த்தனோ அதே தான். என்ன மாறுதல் வந்துரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? பத்தாண்டு கால bjp ஆச்சு, அதுக்கு முன்னாடி வாஜ்பாய் தலைமையில் அஞ்சாண்டு காலம் ஆச்சு, பதினஞ்சாண்டு போயிடுச்சு எழுபத்தஞ்சில். மீதி யாராண்டது? கொஞ்சம் இடையில ஐயா விபி சிங், ஐ கே குஜரால், சந்திரசேகர், இப்படி சில பேர் கோடிட்ட இடத்தை நிரப்பியிருக்காங்க. அப்புறம் ஐம்பது ஆண்டுகள் அரை நூற்றாண்டுகளாக விடுதலை பெற்ற இந்தியாவை ஆண்டது யாரு? congress தானே. இந்த கட்சிகள் ஆட்சியில் இவ்வளவு வறுமை, வேலையின்மை, ஏழ்மை எல்லாமே தனியார் மயம், தாராளமயம், உலகமயம், இந்த பொருளாதார கொள்கையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தினது யாரு? தற்சார்புங்கிறது வார்த்தையில் இருக்கு, நடைமுறையில் இருக்கா? நம்ம வாழ்க்கையில் இருக்கா? எது ஒன்றுக்கும் பிரிதொருத்தரை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கு, பிரிதொரு நாட்டை சார்ந்து இருக்க வேண்டியது இருக்கு. பெரும் முதலாளிகளின் வளர்ச்சிக்கு இந்த நாட்டின் பொருளாதார கொள்கை கட்டமைக்கப்படுவதை ஒழிய தேசத்தின் குடிகளுக்கு ஏதாவது அதில் இருக்கான்னு பார்க்கணும். நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நீங்கள் அறிவை வளர்க்கும் கல்வி, உயிரை காக்கும் மருத்துவம், உலக உயிர்களின் உயிர் தேவையாக இருக்கிற நீர் எல்லாத்தையும் வியாபார பொருளாக்கிட்டு இதை ஒரு நாடுன்னு எப்படி நீங்கள் கணக்கிடுறீங்க? ஒரு நாடுன்னா அந்த நாட்டில் இருக்கிற வளங்கள் எல்லாம் அந்த நாட்டின் குடிகளுக்கு சொத்து, பொது சொத்து, அப்படிதானே இருக்குது. அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கா? இப்போ இதுவரை செய்யாததை இனிமேல் வந்து வர்ற ஐந்தாண்டுகளில் இந்த bjp வந்தோ congress வந்தோ என்ன நடந்துடும்? நாங்கள் வந்தால் நீட்டை அப்படியே நீர்த்திடுவோன்றீங்க. சரி, நீட்டை முத முதல்ல கொண்டு வந்தது யாரு சொல்லுங்க? யார் கொண்டு வந்தது? சிஏஏ, என்ஆர்சி, என்ஐஏ, இந்த ஜிஎஸ்டி, இந்த கரும நீட்டு, இதெல்லாம் கொண்டு வந்தது யார்? ஒரு நீட்டு தேர்வு எழுதும்போது நீங்கள் நம்ம ஆழ்ந்து கவனிக்கணும். அது கொண்டு வர்ற குழு, அந்த மக்கள்கிட்ட, அந்த தலைவர் பெருமக்கள்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, நீட்டு தேர்வை கொண்டு வர்றீங்க, சரி என் பிள்ளைகளுக்கு வந்து தகுதி தர்றீங்க, மருத்துவம் படிக்கங்கிறீங்க. நான் நீட்டில் எழுதிட்டு வர்றேன்ல, கல்லூரிகளை நுழையிறேன், அப்போ எனக்கு பாடம் நடத்துகிற ஆசிரியர் யார்? அவர் பழைய பழைய முறையில் தேர்ச்சி பெற்று வந்த மருத்துவர். பாடத்திட்டம் எதுனா ஏற்கனவே இருக்கிற பாடத்திட்டம். அப்போ பழைய மருத்துவர் தான் எனக்கு பேராசிரியர், பழைய ப பாடத்திட்டம் தான் எனக்கு பாடம். அதுல என்ன புதிய மருத்துவர் வந்துருவாரு, தரமான மருத்துவர் வந்துருவாரு? இது இதை கூட நீங்க யோசிக்க மாட்டீங்களா? சரி, இந்தியாவில் தரமான மருத்துவரை உருவாக்க அமெரிக்காவின் ப்ரோமெட்ரிக்குங்கிற தனியார் நிறுவனத்துக்கு ஏன் ஒப்பந்தம் கொடுக்குறீங்க? ஒரு தேர்வை கூட நடத்த துப்பு இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த வேலை? அதை கூட நடத்த உனக்கு முடியல இல்லை. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு என் நாட்டில் நல்ல மருத்துவரை உருவாக்க அமெரிக்க முதலாளிக்கு எங்கேயும் வேண்டுதல் இருக்கா? வேளாங்கண்ணி கோயிலில், இல்லை மாரியாத்தா கோயிலில், இல்லை வெங்கடாசலபதி கோயிலில் எங்கேயாவது வேண்டுதல் இருக்கா? இதெல்லாம் வந்து இதே மாதிரி தான் குழப்பங்களும் இதுவும் முதலாளிகளின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் இதான் நிறைவேற்றப்படும். வேளாண் சட்டம் எடுங்க, காட்டு வளங் காட்டு வளத்தை கா காடுகளை காப்பாற்றுகிற வனச்சட்டத்தை எடுங்க, எல்லாமே அந்த காடை அழிக்கிற திட்டம், வேளாண்மை அழிக்கிற திட்டம். இதை வேற பேர்ல வேற வேற பேர்ல கொண்டு வருவாங்க. புதிய கல்விக் கொள்கைனே ஒன்று கொண்டு வருது bjp. நான் சொல்லலை விடுங்க, மிகப்பெரிய கல்வி அறிஞர்கள் எழுதுறாங்க, இது நம் குழந்தைகளுக்கு கொண்டு எழுதப்பட்டிருக்கிற மரண சாசனம்ன்றாங்க. நீங்கள் ஆழ்ந்து கவனிக்கணும். நீட்டு தேர்வு எழுதும்போது என் பிள்ளைகள் பன்னெண்டாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு வருது, கிட்டத்தட்ட பதினாறு வயசை தொட்டு பதினேழு பதினெட்டு அந்த வயசை தொட்டு வருது என் பிள்ளை. அந்த பிள்ளையே மனமுதிர்ச்சி இருக்க மாட்டேது, தோல்வியை தாங்க முடியாமல் தோற்றுருவோமோங்கிற மன ச பயத்தில் செத்துருது. சமூகத்தை எதிர்கொள்கிற துணிவை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கல நாங்கள். அதே மாதிரி பத்தாப்பு தேர்வுலையோ இல்லை பன்னெண்டாப்பு தேர்வுலையோ தோற்று போனால் அவங்களுக்கு தெரியுது, தோற்று போயிடுவோம். இப்போ இப்போ கூட படித்த நண்பர்களை, உறவினர்களை, சமூகத்தை எதிர்கொள்கிற இந்த துணிவு நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை. தென்கொரியா உலகத்தில் கல்வித்தரத்தில் முதலிடத்தில் இருக்குது. அது எட்டு வயசுல தான் பிள்ளைகளை ஒன்றாம் வகுப்பில் சேர்க்குது. ஆனால் நீங்கள் அந்த எட்டு வயசுல என் பிள்ளைகளை பொதுத் தேர்வு எழுத சொல்கிறீங்க. மூணாம் வகுப்பில் எழுது, அஞ்சாம் வகுப்பில் எழுது, அப் புரியுதா உங்களுக்கு? எட்டாம் வகுப்பில் எழுது, அப்புறம் பத்தாம் வகுப்பில் எழுது, அப்புறம் பன்னெண்டாம் வகுப்பில் எழுது, அப்புறம் நீட் எழுது, அப்புறம் எக்ஸிட் எழுது. ஒரே கேள்வி தானே எல்லாத்தையும் நாங்கள் எல்லாம் எழுதுறோம். நீதிபதி தேர்வு எழுதுகிறோம், வழக்கறிஞர் தேர்வு எழுதுகிறோம், ஐபிஎஸ்ஸா ஐபிஎஸ் எழுதி அப்புறம் அறிவு உடல் தகுதி போக அப்புறம் ரிட்டன் டெஸ்ட் ஒன்று நினைக்கிறேன் எழுதுகிறோம், எழுதுறோம்ல, ஐஏஎஸ்க்கு எழுதுறோம்ல, படிக்கிறோம், படித்து படித்து எழுதுறோம். இதை எல்லாம் நிர்வகிக்கிற ஆட்சியாளர் தலைவர் யாரு? பிரதமர் என்ன நீட் எழுதினாரு, என்ன எக்ஸிட் எழுதினாரு? இந்த நாட்டை ஆளுகிற முதல்வர்கள், அமைச்சர்கள், மாநில முழுமைக்கு இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களாம் என்ன பண்ணாங்க? பாராளுமன்ற உறுப்பினரே விட்டுறலாம், சட்டமன்ற உறுப்பினரே விட்டுறலாம். ஆனால் அமைச்சராகி இந்த நாட்டை நிர்வகிக்கிற தலைமை அமைச்சர்லேருந்து மற்ற சக அமைச்சர்கள் எல்லாருக்கும் ஒரு நீட்டை வச்சுட்டா என்ன? அறிவியல், புவியியல், வரலாறு, உலக அறிவியல், அரசியல், வேளாண்மை, சூழியல், இதையெல்லாம் சார்ந்து ஒரு சிலபஸை உருவாக்கி இதை படிச்சுட்டு தேர்வு வைப்போம். எல்லா எம்பிக்கும் வைப்போம், எல்லா சட்டமன்ற உறுப்பினருக்கும் வைப்போம். அதில் அதிக மதிப்பெண் எவன் பெறானோ அவனுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அப்படிங்கும்போது அறிவார்ந்த தலைவர்கள் என் தேசத்தை ஆள தொடங்கிடுவாங்கல்ல, தற்குறிகள் வராதுல்ல. புரியுதா? நான் கேட்கறது உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எப்படி நீங்கள் எந்த துறையிலையும் எந்த துறை சார்ந்த அறிவு இல்லை, எல்லாம் அதிகாரிகள் தான் நிர்வகிக்கிறாங்க. அப்புறம் எப்படி நீங்கள் மட்டும் இந்த நாட்டையே ஆளுகிற தலைவர்கள் மட்டும் எந்த தேர்வும் எந்த தகுதியும் தேவையில்லைன்னு வைக்கிறத எப்படி சரி பண்ணுறது? இல்லை, இப்போ நான் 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 டாக்டராகி வரேன், இந்த மருத்துவக் கல்லூரிக்கு டீன் நான். அதை நீர் அதை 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 அந்த பதவியை தீர்மானிக்கிறது யாரு? தலைவர். அந்த தலைவர் என்ன எழுதியிருக்காரு?
ஒரு கர்மம் தெரியல. நான் எந்த இடத்துல வேலை செய்யணும், எந்த இடத்துல இந்த பணியிட மாற்றம் அங்கே தூக்குறது, இதெல்லாம் எப்படி இருக்கு?
சார், என்டிஏ யூபிஏ ரெண்டும் ஒரே மாதிரி ஆட்சி தான் பண்றாங்கன்றீங்களா அப்போ?
B J P Congress between party change, not a policy change. காங்கிரஸினுடைய வெளியுறவு கொள்கை என்ன சொல்லுங்க? பாதுகாப்பு கொள்கை என்ன? பொருளாதார கொள்கை என்ன? கல்விக் கொள்கை என்ன? மருத்துவ கொள்கை என்ன? அதே தானே. அவன் கதர் கட்டின bjp, இவன் காவி கட்டின congress. இது ரெண்டுக்கு வேறுபாடு ஏதாவது சொல்லுங்க. ஆனால் அதுலேருந்து இது கொஞ்சம் இது என்ன, இதுலேருந்து அது கொஞ்சம் மாறுபடுது, அதை சொல்லுங்க. bjp மதவாத கட்சி, congress மிதவாத கட்சியா? இவன் சவுண்ட் இந்துத்துவா, அவன் soft Hindutva. We are all Hindus, இது B J P. Yes, we are all Hindus, இது congress. That's all. Babur மசூதி இடிச்சது யார் தம்பி? bjp, RSS. இடிக்க அனுமதிச்சது யார் தம்பி? congress தானே. நான் வந்து ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முடியல, என்னை பணங்கள் மாளிகையை தடுத்து நிறுத்தி கைது பண்ணி அடைச்சி அப்புறம் விடுதலை பண்ணுறீங்க. அவன் கரசேவை வரும்போது இந்த பாபர் மசூதியை இடிச்சு போடுவான்னு உனக்கு தெரியலன்னா நீ என்ன உளவுப்படை வச்சிருந்த, இராணுவம் வச்சிருந்த, நீ என்ன ஆட்சியில் இருக்க? அப்போ அவன் இடிப்பான்னு தெரிஞ்சு அனுமதிச்சு இல்லை, அப்போ அவனுக்கும் உனக்கும் என்ன இருக்குது? அப்போ ரெண்டு பேரும் ஒன்று தானே. நீங்கள் உடைக்கிறவன் உடைக்க ஒத்துழைக்கிறவன், கொலைகாரன் கொலைக்கு உடந்தையா இருக்கிறவன், குத்துனவனை விட என் ரெண்டு கையும் தப்பிக்க விடாம பிடிச்சிக்கிட்டு பின்னாடி வசதியை குத்துன்னு சொல்லி கொடுக்குறான்ல, அவன் தானே ரொம்ப பேராபத்தானவன். ராமர் கோயில் கட்ட அடிக்கல் நாட்டினார்ல ஐயா modi அவர்கள். அப்ப ராஜீவ் ராகுல் காந்தி கங்க்ராச்சுலேஷன் சொன்னாரா இல்லையா? நான் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும். சொன்னாரா இல்லையா? சொன்னாரா இல்லையா? சொல்லுங்க. அப்புறம் என்ன நீங்க நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் என்ன பண்றது அதுக்கு? சரி, உன்னுடைய எஜுகேஷன் பாலிசி தான் என்ன இது சொல்லு. உன்னுடைய எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவு வெளியுறவுத்துறை கொள்கை தான் என்ன சொல்லுங்க. எக்ஸ்டர்னல் பாலி பாலிசி தான் என்ன? எல்லாம் ஒன்று தான். என்ன மாறிடும், என்ன மாறிடும்ன்றீங்க?
சார், அப்ப சுதந்திரத்துக்கு அப்புறம்
வேற ஆள் அமைச்சராக இருந்திருப்பாரு சுகாதாரத்துறைக்கு, வேற ஆள் வருவார். வேற ஆள் இருந்திருப்பாரு ஹோம் மினிஸ்டரா, அப்ப வேற ஆள் வருவார். அதே தான் நடக்கும். ஆள் மாறும், ஆட்சி மாறுமா, அமைப்பு மாறுமா?
சரி, அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? என்ன சொல்ல ரெண்டு பேருமே
இந்த சிஸ்டத்தை தகர்க்கணுங்கிறேன், இந்த அமைப்பை தகர்க்கணுங்கிறேன், தகர்க்கணுங்கிறேன்.
என்ன செய்யலாம்?
ஒரு புரட்சியின் மூலமா புரட்டி போடணுங்கிறேன். எல்லாருக்கும் தான் பேசுறேன். நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லணும். இந்த நாடு குடியாட்சி தானே, மக்களின் ஆட்சி தானே, ஜனநாயகம் தானே. ஜனநாயகம்னா மக்களாட்சி தானே. மக்களாட்சியின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடிகளின் தலைவனை குடிகன் தேர்வு செய்ய முடிகிற அமைப்பு இருக்கா?
திரௌபதி முர்மு நீங்க தேர்வு பண்ணீங்களா? நீங்க தேர்வு பண்ணவல, தேர்வு பண்ணப்பட்டவர்களால் தேர்வு பண்ணி தேர்வு பண்ணப்பட்டவர். அவர் எலெக்டட் மெம்பர் இல்லை, செலக்டட் மெம்பர். விளங்குதா உங்களுக்கு நான் சொல்றது? அப்படிங்கும்போது குடியாட்சியின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியுதுன்னா இது ஜனநாயக துரோகம் இல்லையா? இது எப்படி மக்களாட்சி ஆகும்? நீ வார்டு கவுன்சிலருக்கு நான் வரிசையில் நீ ஓட்டு போடுறேன்ல, நாட்டின் முதல் குடிமகனுக்கு போட மாட்டேனா? ஏன் நீ அந்த வாய்ப்பை எனக்கு தரமாற்ற? ஆளுநர்னு சொல்றீங்க, கவர்னர்ன்றீங்க. எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஐயா ஸ்டாலினுக்கு அதிகாரம் இருக்கா? அதை ஆர் என் ரவிக்கு இருக்கா? மக்களின் நலன் சார்ந்து மக்களுக்கால் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசு ஒரு திட்டத்தை சட்டத்தை கொண்டு வரும்போது கையெழுத்திட மாட்டேன்னு சொல்றது எப்படி? இந்த மக்களின் காசுல சம்பளத்தை வாங்கிட்டு அப்ப இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு பாருங்க. நீங்க மாநிலங்களவை உறுப்பினரா நீங்க போறதுல எங்களுக்கு பிச்சை பிரச்சனை கிடையாது. நீங்க மந்திரியா ஏன் ஆக்குறீங்க? அருண் ஜேட்லியே ஒன்றரை லட்சம் ஓட்டுல தோக்கடிக்கிறான், இந்த ஆள் வரக்கூடாது அதிகாரத்துக்குன்னு. நீ எப்படி அவரை நிதியமைச்சராக்குன? திருப்பி நீ ஏதோ ஒரு மாநிலத்தில் வென்றதுல சட்டசபை மெம்பர்ஸை இப்போ ஓட்டு போட சொல்லிட்டு அசம்பிளி மெம்பர்ஸை நீ என்ன பண்ற? அவரை கொண்டு எலெக்டட் செலக்டட் மெம்பராக கொண்டு போய் மாநிலங்களவையில் கொண்டு போய் ராஜ்யசபா ராஜ்யசபா உங்க புரியுதுன்னு நினைக்கிறேன் மெம்பராக்கி டக்குன்னு என்ன பண்ற? மந்திரியாக்கி விட்டுற. தேர்தலையே தேர்தலை எதிர்கொண்டு மக்களின் செல்வாக்கை பெற்று வென்ற எல்லாரும் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கான். தேர்தலையே ரெண்டு முறையும் சந்திக்காத நிர்மலா சீதாராமன் மிகப்பெரிய பதவியில் எப்படி வந்தாங்க? நான் கேட்கறதுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லலை, இந்த பேட்டியை கேட்கிற உலகத்தில் இருக்க எல்லா தமிழனுக்கும் சொல்றேன், இந்த நாட்டு குடிமகனுக்கும் சொல்றேன். தேர்தலில் நின்று மக்களை சந்தித்து வாக்கு வாங்கி மக்களின் செல்வாக்கை பெறாத இவருக்கு எப்படி நீங்க நிதி கொடுத்தீங்க? அப்புறம் ராணுவம் கொடுத்தீங்க, வணிக வரித்துறை கொடுத்தீங்க, வணிக வர்த்தகத்துறையெல்லாம் எப்படி கொடுத்தீங்க? கேபினெட் எப்படி கொடுத்தீங்க? நாகர்கோயில்ல மக்களால் எலெக்ட் பண்ணப்பட்டு தேர்வு பண்ணப்பட்டு போன எங்க அண்ணன் பொன்ராச கிருஷ்ணனுக்கு நீங்க வந்து இணையமைச்சர் கொடுக்குறீங்க. மக்களையே சந்திச்சு தேர்தலை வெற்றி பெறாத இவருக்கு கேபினெட் கொடுக்குறீங்க. தேர்தலில் தோற்று போன அருண் ஜேட்லிக்கு நீங்க கேபினெட் கொடுக்குறீங்க. சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி யாருக்கா தெரியுமா? bjp உறுப்பினரா இல்லை congress உறுப்பினரா? கட்சியில மக்களை சந்திச்சிருக்காரா? தலைவரா? வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தார். திடீர்னு அவரை கூப்பிட்டு வெளியுறவுத்துறை அமைச்சரா போடுறீங்க. தேர்தலே நிக்கலையே, அவர் வரணுமா எங்களுக்கு மேல அதிகாரம் செலுத்தணுமாங்கிறத நாங்க தீர்மானிக்க முடியலையே. அப்ப எப்படி இது மக்களாட்சின்னு பேசுறீங்க? எவ்வளவு பெரிய ஏமாற்று. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த அமைப்பை தகர்க்கணும். மாநிலங்களை உறுப்பினராக இருக்கலாம், ஆனால் அவர் மந்திரியாக இருந்த அதிகாரம் செலுத்தணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினராக இருக்கணும்.
ஒவ்வொன்றிலையும் நான் சொல்ற மாறுதல் புரியுதா? இப்போ நீங்க என்ன பண்றீங்க, முப்பது கோடி மக்கள் இருக்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்றம் வச்சிருந்தீங்க உறுப்பினர்கள். நூத்தி முப்பது நூத்தி முப்பது கோடி மக்கள் நாங்கள் வந்துட்ட பிறகும் அதே உறுப்பினர் தான் இருக்கு. அப்ப இங்க ஒரு சிஸ்டம் தப்பா இருக்குல்ல. ஆறு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றங்கிறத முதல்ல மாத்து, உடை உடைச்சு மூணு சட்டமன்றத்துக்கு ஒரு பாராளுமன்றம்னு ஆக்குனீங்கன்னா சரியான கொஞ்சம் கூடுதலான பிரதிநிதித்துவம் வந்துடும். நீ அதை செய்ய மறுக்கிறீங்க. இப்போ நாங்கள் சொல்ற கட்டமைப்பு புரியுதா? அதனால தான் நான் என்ன சொல்றேன், நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கு வந்த அரசியல்வாதிகள் அல்ல, அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம், அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சிவாதிகள்னு வந்தோம். இந்த தக இதெல்லாம் தகர்க்கலைன்னா அதே சிஸ்டத்துக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது.